காக்கி நஜார் தொண்ணூத்தஞ்சு நயா பைசே.
ஏய்,
யோ என்ன ஏய்?
அது இருக்கட்டும், பணம் எங்க?
இல்ல.
இல்லையா?
ஆமா.
அப்ப ஏன் டிபனை சாப்பிட்ட?
பசி கொடுமை துண்ண.
முதல்ல பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் வெளியில போ.
அப்ப நான் இங்கேயே குந்திக்கிடுறேன்.
ஏய், மரியாதையா பணத்தை கொடுக்குறியா இல்ல துண்டை எடுத்துக்கட்டுமா?
எங்க எடு பாப்போம்.
பாரு குப்புசாமி, சாப்பிட்டுட்டு பணம் தர மாட்டேங்கிறான்.
குப்புசாமி ஐயா.
ஆமாண்ணா. ஏன்
என்ன ஆடா புடான்ற ஜாக்கிரதை.
என்னடா? ஏப்பா சாப்பிட்டுட்டு பணம் கேட்டா இல்லைங்கிறியே.
என்கிட்ட துட்டு இல்ல, என்ன செய்ய சொல்ற? எதனாச்சும் வேலை இருந்துச்சுன்னா சொல்லி செஞ்சுட்டு போறேன்.
உனக்கு என்ன வேலை தெரியும்?
எது வேணாலும் சொல்லு.
வா சொல்றேன்.
எங்க?
என் தங்க சுப்பம்மா வீட்டுக்கு.
ஆஹா, அவங்களுக்கு ஒம்மாரியா இல்ல கொஞ்சம் மரியாதை கிடையாது உண்டா?
மரியாதைக்கு என்ன குறைச்ச? உன்னை மாப்பிள மாதிரி கவனிச்சுக்கிறோம்.
அவ்வளவுதானா இல்ல கல்யாணமே செஞ்சு வச்சிருவாங்க?
செய்து வச்சிடறோம் வா. ம்
பானா பானா
கணக்கில் எழுதிக்கியா?
பாக்கி சொல்றேன். சரி.
தங்கச்சிமா, தங்கச்சிமா, வேலை ஆளை இழுத்துட்டு வந்திருக்கேன்.
என்னென்ன
மரியாதை பேசு. நான் என்ன மாடா ஆடா இழுத்துக்கிட்டு வர்றதுக்கு?
இவனும் இவன் மூஞ்சும் வேலை செய்யறவன் நாட்டமா இருக்கான். பாப்பா
இந்தாம்மா, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. ஒழுங்கா வேலை சொல்லுங்க, செஞ்சு காட்டுறேன். நாங்க கூழ் குடிச்சாலும் குளத்துல குறைஞ்சவங்க இல்ல.
அடே அப்பா, நீ என்ன கோலமா?
நீங்க என்ன குலம்?
நாங்க சைவம்.
நாங்க வீர சைவம்.
வீர சைவமா?
ஆமா.
சரி சரி, எப்படி இருந்தா எனக்கு என்ன, சொன்ன வேலையை சொணங்காம செய்யணும், அவ்வளவுதான்.
அது நீங்க போடுற சாப்பாட்டை பொறுத்து இருக்குது. ஒரு ஆள் சோறு போட்டா ஒரு ஆள் வேலை செய்வேன், ரெண்டு ஆள் சோறு போட்டா ரெண்டு ஆள் வேலை செய்வேன்.
ஐயா, என்னண்ணா இது பைத்தியத்தை எடுத்துட்டு வந்திருக்க?
பைத்தியம் கித்தனை என்னால பொறுக்க முடியாது சுப்பக்கா.
என்னது சுப்பக்காவா?
ஆமா.
நான் என்ன உனக்கு அக்காவா?
ஏன் சுப்பக்கான்னு கூப்பிட்டா தப்பா கூப்பிடனே?
குப்பண்ண?
ஆமா அண்ணே, என்னால முறை வைக்காம கூப்பிட முடியாது. நான் போறேன்.
அண்ணா என்ன?
உன் இஷ்டப்படி கூப்பிடுறேன்.
ம்,
லட்சுமி, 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 முதல்ல இவனுக்கு சாப்பாடை போட்டு என்னென்ன வேலை செய்யணுங்கிறத சொல்லு.
சாப்பாட்டுக்கு என்னங்க அவசரம்? இப்பதானே மூக்கு பிடிக்க சாப்பிட்டேன். நல்லா சாப்பிடுங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. எல்லாம் நம்ம கல்யாணம்.
வாயா வாயா வாயா.
இந்தா எல்லாரும் கேட்டு விசாரி. கவனி கவனி.
ஆ என்ன கேக்குறேன், என்ன திங்கிறீங்க?
எட்டு தோசை.
எட்டா? இங்கே திங்கணையா? எடுத்துட்டு போப் போறியா?
இங்கதான் ஐயா.
போடப்பா போடு.
அப்ப சரி, சாம்பார ஊத்துறான்.
கொண்டா.
பஞ்சு, இதுக்கெல்லாம் உன்கிட்ட காசு இருக்கா?
காசுக்கு என்னையா பிச்சை காசு? இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். இந்தா. ஏன் புத்தி போகுதா?
அட வீட்டுக்கார கொண்டு போதா?
வீட்டுக்கு வேற பார்சல் கட்ட சொல்லிருக்கேன், சாப்பிடு.
ஓஹோ, கொஞ்சம் சாம்பார் விடவா?
தோசை மசாலா பார்சல்.
ஏ தப்பல, என்னடா பில்லு?
பதினேழு ரூபாண்ணா.
பலே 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 பலே.
அண்ணா, இந்த கல்யாண கிராக்கி எல்லாம் இங்கேயே மோதி டெய்லி ஒரு நாலு பொட்டணம் கட்டினா பத்தாது, நாலே நாள் ஒரு வீடு கட்ட மாட்டோம்.
ஆ ஃபியட்ல போக வேண்டாம், அபிஷ்டோ.
இடிச்சுக்க போறேன்.
வாங்க குப்புசாமி. ஐயா இன்னைக்கு என்ன பலே ஜோரா இருக்காரு.
யாருன்னு நினைச்ச? பஞ்சாட்சரம் சுப்பம்மா முதல் மாப்பிள. நினைச்சா இந்த ஹோட்டலே வாங்கி விடுவான்.
ஆமா ஆமா, முதல்ல தூக்கிட்டு வா.
என்னடா என்ன தூக்கிட்டு வர சொல்ற?
ஏன் உன் சொம்புக்கு இது என்ன குறைஞ்சு போச்சு, தூக்கிட்டு வா.
ம்,
அடிக்கடி நம்ம கடை பக்கம் வந்து போயிட்டு இருக்கோம்.
போயிட்டு வரேன். சரோஜாட்ட சொல்லிடுங்க. சரிம்மா, அடிக்கடி வந்துகிட்டு இரு. என்ன
என்ன சுப்பக்கா, வீட்டுக்கு வந்த பொண்ணை பார்த்துட்டு சும்மா அனுப்புறியே? நம்ம பையனுக்கு இழுத்து போடுறதானே?
நல்ல ஆளப்பா நீ. பொண்கள் கண்டப்பட்டுட்டா உடனே கல்யாண பேச்சு தான். நமக்கு படிச்ச பொண்களே வேண்டாம்.
அந்த பொண்ணு படிச்சிருந்தா உனக்கு எங்க வலிக்குதான்?
அதெல்லாம் உனக்கு தெரியாதப்பா. நம்ம வீட்டுக்கு பக்கத்துல பெருமாளுடைய பாஸ் பண்ணிருக்கா.
ம், எங்க ஊர் கிராம முறிச்சு இப்ப மருமவ முத்தம்மா.
அந்த பொண்ணு சொல்ல பேச்சு கேட்க மாட்டேன். ம் ம்
ஆனா அவன்னா அட்சரம் தெரியாது. மாமனாரு மாமியாரு புருஷன் எல்லாரையும் அருந்த தொடப்பத்தை வச்சுக்கிட்டு சக்க சக்க பிச்சு உதற இருக்கிறான். இதுக்கு நீ என்ன சொல்ற?
எல்லாத்துக்கும் நீ குதர்க்கம் தான் பேசுவேன்.
என்ன சுப்பக்கா பேசாம இருக்கிற? இந்த சகுனி பேச்ச கேட்ட உன் தலையில கல்லு தான் வந்து விழும். நீ முக்கியமா ஒரே ஒரு விஷயம் கவனிக்கணும். தம்பியை செல்லமாவே நம்ம வீட்டோட வச்சிருக்கிறோம் இல்லையா? வேற யாரா ஒரு மரும வந்தா ஒப்புக்கொள்வாளா? தம்பிக்கு சித்தி மவ, ரெண்டு பேரும் ஒத்துமையா போயிடுவாங்க. என்ன சொல்ற?
நிஜம்தான்ப்பா, பத்மா படிச்சவளா இருந்தாலும் பதுசான பொண்ணாதான் தெரியுது. முடிச்சுக்கலாம், நீ போய் பேசிட்டு வா. இந்த கல்யாணம் கூட உன் கையாலே நடக்கட்டும்.
ரைட்.
போயிட்டு வா அண்ணே.
என்ன சொல்ற குப்பண்ணே? சரி, வேற வழி. ராஜா, நானும் லட்சுமி புறப்பட்டு வரதா அப்பாவுக்கு தந்தி கொடுத்துரு.
முகூர்த்தத்துக்கு நீ இருக்கணுமப்பா.
மன்னிக்கணும் சித்தி, வயல்ல பயிர் பச்சையெல்லாம் அப்படியே கவனிக்காம கிடக்குது. நான் தான் போய் பார்க்கணும். அதான் தம்பி இருக்கிறானே, எதுக்கு நான் முடிஞ்சா வந்துடுறேன்.
அதெல்லாம் முடியாது. வரதட்சணை ரூபாய் ஐம்பதாயிரத்தை ரொக்கமா எண்ணி வைக்கணும்.
இப்பவே ரொக்கமா வேணும்னா எப்படி? அப்புறமா தர்றேனே.
முடியாது, கண்டிப்பா சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்காது.
என்ன குப்பண்ணா ஏதோ முட்டுக்கட்டை போடுறாரு சித்தப்பா.
சித்தப்பாவா? என்னடா இது, கொஞ்சம் கூட மட்டும்.
யோ யோ, அவருக்கு இல்லாத ரோஷம் உனக்கு எதுக்கு? ம், என்ன விஷயம்?
ஐம்பதாயிரம் வரதட்சணை வேணுங்கிறாரு.
ஓய் குப்பண்ணா, உனக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தாங்க? காலனா தேவையில்லை, கல்யாணத்தை நடத்துங்க.
காலனா தேவையில்லையா?
ஆமா ஐயா, உன் தலையில என்ன களிமண்ணா இருக்கு? அவங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, கடைசியில சொத்தெல்லாம் மருமக பிள்ளைக்கு தானே. ஐயோ, நீ
அப்ப சொத்தெல்லாம் இப்பவே எழுதி வைக்க சொல்லு.
இப்பவே எழுதி வச்சுட்டு அப்பா அம்மாவை தலையில துணியை போட்டு போய் சொல்றியா? ஐயோ, நல்ல ஆளியா நீ. உன்னை சொல்லி குத்தம் இல்ல, உன்னை அனுப்பிச்சு வச்சாங்க பாரு, அவங்கள சொல்லணும். கல்யாணம் நடக்கிறதுன்னு நிச்சயம். சித்தப்பா, முகூர்த்தத்தை வைங்க.
முடியாது, இதுக்கு என் தங்கச்சி ஒப்புக்கொள்ளாது.
ஒப்புக்கொள்ளாது ஒப்புக்கொள்ளாது. பின்ன நான் இங்க வந்தது எதுக்கு? வருவியா?
பஞ்சு, மாப்பிள்ளை ஒண்ணும் சொல்லிடாதப்பா, அவருக்கு ஏதாச்சும் கோவம் வந்துட போகுது.
அது எப்படி சுப்பக்கா, வீட்டு வாசல கவனிக்காம சும்மா இப்படி ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கா? இந்தப்பா, நீ உள்ள போ, நான் கவனிச்சுக்கிறேன். நீ நீ போயே பார். தம்பி, இந்நேரம் எங்க போயிருந்த?
நான் எங்க போயிருந்தேன்? இங்க தானே இருந்தேன்.
ஏதோ சாப்பிட்டு வந்திருக்கா.
நான் சாப்பிடவே இல்லையே, இத சத்தியமா சொல்றேன்.
உன் பாச்சால நம்ம கிட்ட பலிக்கா தெரியுமா? நீ இந்த மாதிரி வெளியே சுத்திக்கிட்டு இருந்தா செல்லமாக்குது என்ன ஆகுது?
என்ன இங்கே இருப்பா?
நீ மேல போக கூடாது கூடாது.
கூடாது
சுப்பகா, சுப்பகா, அப்பா, பாரு, என் சங்கீதம் உனக்கு தெரியுமில்ல?
ஏன் தெரியும்? அவ்வளவு ஒண்ணும் ஆகல பிரதர், my dear brother.
என்னடா இது? கொஞ்சம் இடம் கொடுத்தா தலைமையில ஏறி உட்காந்துறியே.
சும்மா சுப்பக்கா, தம்பி கட்டு குடிச்சவரா போறான், முதுகு கொஞ்சம் பதம் பார்த்தான்.
போதும், நிறுத்துடா. ஏதோ வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு பொண்ணை கொடுத்தா எல்லாரும் அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டியே.
பாத்தியா பிரதர், உனக்கு பொண்ணு கொடுத்தது இந்த வீட்டு வேலை செய்யறதுக்கு தான். இந்த சுப்பக்கா செல்ல மருமகன் நான் தான். என்ன ஏதாச்சும் சொன்னேன் உனக்கு குடிக்க தண்ணி கூட கிடைக்காது. ஆமா.
ஏய், அதுதான் இங்க நடக்காதுன்னு. நான் ஒண்ணும் கையால ஆகாதவன் இல்ல சுப்பக்கா. என் சங்கதி உனக்கு முன்னமே சொல்லிருக்கிறேன். உன் மருமக பிள்ளை எப்படியோ அப்படித்தான் நானும் இங்க.
நீ என்ன என் மருமகனுக்கு போட்டியா?
ஏன் எனக்கு என்ன குறைச்சல்? நான் இந்த வீட்டு மூத்த மாப்பிள்ளை.
இன்னும் கரெக்ட்.
நீ குடிக்கிறத நிறுத்த போறியா இல்லையா?
ஏன் பிரதர், உன்னையும் அழிச்சிட்டு போகலன்னு உனக்கு கோபமா? வேணும்னா நீ வாயேன், ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ஒரே கிளாஸ்ல குடிப்போம். ஆமா
மாப்பிள்ளை அடிக்கிறானே, என்னடா இது? எங்க இருந்து தொலைஞ்ச ராட்சச மாதிரி.
சும்மா இரு சுப்பக்கா, நான் எல்லாம் நல்லது தான் செய்யறேன். இல்லாட்டி தம்பி எதுக்கும் உருப்படாத போயிடுவான்.
நீ ஒண்ணும் உருப்பட வைக்க வேண்டியதில்லை, முதல்ல நீ வெளியே போ.
நான் ஒண்ணு இந்த வீட்டுக்கு கதியத்து வரல, போனா போயிடுறேன்.
பிரதர், நீ போக வேண்டாம். நீ போனா என்னையும் வெளியே அனுப்பிச்சிடுவாங்க.
உங்களை யாரும் வெளியே அனுப்ப மாட்டாங்க, வாங்க.
அப்படியா பிரதர்? டாடா.
லக்ஷ்மி, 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 சுப்பகா வெளியே போக சொன்னாங்க, வா போயிடலாம்.
அவ எதுக்கு?
இது என்ன கேள்வி? ஏன் பஞ்சாயத்து என் கூட வராம?
அனுப்ப முடியாது.
அப்படியா? என்ன லட்சுமி?
அவ இஷ்டம் என்ன, நான் சொல்றேன், நீ போ.
அப்ப நான் போறேன்.
என்னங்க என்னங்க, அது என்ன சின்னம்மா, புருஷனோட தானே பெண்ணோட வாழ்வு.
எங்கடி போற?
நானும் போறேன்.
நீ எங்கேன்னு போவ?
அவர் எங்க போறாரோ அங்கேதான்.
அப்படி சொல்லு. பொண்ணுக்கு இருக்கிற புத்தி கூட உனக்கு இல்ல, வயசு மாத்திரம் ஆச்சு. வா லட்சுமி.
போ போ, அனுபவிப்ப. மறுபடியும் கண்ணீர் கம்பளிமா இந்த வீட்டுக்கு வரணும், அப்ப நான் சொல்றேன்.
நாங்க உன் வீட்டுக்கு வர்றோமா இல்ல நீ எங்க வீட்டுக்கு வர்றியா பாப்போம். வா லட்சுமி போலாம்.